காவல்துறையுடைய பொறுப்பு வந்து அந்த களவு இருந்துன்னு சொன்னால் அதை கண்டுபிடித்து கொடுக்கணும், அதை சரி பண்ணணும். நமக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் எப்படி திருடப்பட்டிருக்கின்றன? அதாவது வந்து இதை வந்து ஒரு அரசாங்கத்தையே களவு செய்வது. இந்த அரசாங்கம் இன்னைக்கு வந்து பாஜக அரசாங்கம் வந்து ஹரியானாவில் இருக்கிறது. நியாயமாக தேர்தல் நடந்திருந்தால் காங்கிரஸ் ஆட்சி தான் அங்கே நடந்திருக்கணும். ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் வந்து ரொம்ப இருபதாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். இவ்வளவு தி- ஓட்டுகளை திருடின பிறகும் கூட, இவ்வளவு வாக்குகளை திருடின பிறகும் கூட, இன்னைக்கு அவர்கள் வாங்கிய வாக்குக்கும் காங்கிரஸ் வாங்கிய வாக்குகளுக்கு வித்தியாசம் வந்து இடையில டுவெண்ட்டி தௌசண்ட் ஓட்ஸ் தான் வித்தியாசம். ஸோ இதை வந்து ஒரு அரசாங்கத்தையே ஒரு தேர்தல் மூலம் திருட முடியும் அப்படிங்கிற ஒரு புது சதியை வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தின் தலைமையில் பாஜக வந்து இந்தியா முழுவதும் செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து வெளிச்சத்தை கொண்டாந்துருக்கோம். அதனுடைய ஒரு கட்டம் தான் தமிழ்நாட்டில் உள்ள எஸ்ஐஆர். தமிழ்நாட்டில் ஏற்கனவே இப்பொழுதுதான் வாக்காளர் சரிபார்ப்பு முடிஞ்சிருக்கு. கடந்த பிப்ரவரியில் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட்டு அடிஷன்ஸு ஒமிஷன்ஸு எல்லாம் பண்ணி நம்ம வந்து டிராஃப்ட்டு எல்லாம் ஃபைனல் டிராஃப்ட்லாம் ரெடி. இங்கே வந்து நான் திடீர்னு சொல்லி நான் வந்து இன்டென்சிவாக பண்ண போகிறேன், நீங்கள் உடனே ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் வந்து அடிப்படையான ஓட்டர் லிஸ்ட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு அடிப்படையான ஓட்டர் லிஸ்ட்டில் என் பேர் இருக்குன்னு பேர் இருந்தால்தான் நான் ஆட்டோமேட்டிக்காக நான் வாக்காளராக வர முடியும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து என்னுடைய பேர் இல்லைன்னு வச்சுங்க. அப்போது நான் வந்து நிறையா டாக்குமெண்ட்ஸை கொடுத்து என்னுடைய நான் இந்த ஊர்க்காரன் தான், இந்த இந்தியாவில் பிறந்தவன் தான், சென்னையில் இருக்கிறவன் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவன், எனக்கு வாக்கு கொடுக்கணும்னு நான் நிரூபிக்கிறதுக்கு அவங்க லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் கதையை கேளுங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி இல்லை ரெண்டாயிரத்தில் வந்து நான் வந்து ஆயிரம் விளக்கு தொகுதியில் இருந்தேன். அங்கே ஓட்டு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நான் வில்லிவாக்கம் தொகுதியில் இருக்கிறேன். என்னை பார்க்க வர்ற பிஎல்ஓ இருக்காங்கல்ல, அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்னு போட்டிருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய வாக்காளர் பட்டியல் இல்லை. அப்போ அவங்க என்னை எப்படி சரி பார்ப்பாங்க? அப்போ என்னுடைய நிலைமை என்ன? நான் வந்து அஹ், சட்டமன்றத்துக்கு வந்து ஒரு நான் ஆறு ஏழு தேர்தல் பார்த்துருக்கிறேன், நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கேன், சட்டமன்றத்தில் இருந்திருக்கிறேன், ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமாக ஒரு அரசியல் கட்சியில் வந்து வ- எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு ஊழியராக இருந்திருக்கிறேன். என்னுடைய நிலைமையே வந்து இப்போ என் ஓட்டை வந்து பதிவு பண்ணுறதுக்கு நான் ஆயிரம் விளக்கு போய் என்னுடைய ஓட்டர் லிஸ்ட்டை காம் பார்த்து நான் எடுத்து அதை கொண்டாந்து கொடுத்து அதுக்கு பிறகு தான் என் ஓட்டு சேரணும். இது மற்றவங்களுக்கு எவ்வளோ பெரிய சிரமமாக இருக்கும்.